உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க Lens நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
rajinikanth உக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும்னு ஹரிஷ் வள்ளியூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
superstar ரஜினியை பொறுத்த வரைக்கும் சிவன், பெருமாள் ரெண்டு பேருமே ஆராதிப்பவர் தான் அவர்.
சூரிய இப்போ விடுதலை 2 படம் தவிர வேற எந்த படத்துல எல்லாம் கமிட் ஆகி இருக்காருன்னு சித்ரா திருவனந்தபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
விடுதலை 2 படத்தை தொடர்ந்து கருடன் படத்தை தயாரித்த குமாரனுடைய தயாரிப்பில் அடுத்த ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார் சூரி. அந்த படத்தை இயக்க இருப்பது விலங்கு அப்படின்ற வெப்சீரிஸை இயக்கிய பிரசாந்த் பாண்டியராஜன்.
நடிகர் விமலுக்கு ஏன் இப்பெல்லாம் மார்க்கெட்டே இல்லைன்னு அர்ணவ் ஏர்வாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் நடிகருடைய மார்க்கெட் இறங்குவது ஏறுவதெல்லாம் அவருடைய திரைப்படங்களுடைய வெற்றியை பொறுத்தது தான். இப்போது விமல் ஒரு 3-4 படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அதில் 2-3 படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த படங்கள்லாம் வெற்றி பெற்றால் மீண்டும் ஏறுமுகத்துக்கு வந்து விடுவார் விமல்.
பாலிவுட்ல சூர்யா இப்போ எந்த படத்துல கமிட் ஆகி இருக்காருன்னு செல்வா சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
இப்போதைக்கு சூர்யா எந்த இந்தி படத்திலும் நடிப்பதாக தெரியல.
கோவில் படத்துக்கு அப்புறமா ஏன் வடிவேலு அவர்களும் ராஜ்கிரண் அவர்களும் ஒன்னா சேர்ந்து நடிக்கவே இல்லைன்னு சரவணன் காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ஒவ்வொரு ஆண்டும் ராஜ்கிரண் 20-30 படங்கள்லையும் வடிவேல் 20-30 படங்களையும் நடித்து கொண்டிருக்கும் போது இந்த கேள்வி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா சரியாக இருந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஆண்டுக்கு 1 அல்லது 2 படங்களாக தான் நடிக்கிறாங்க. அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் இணைந்து நடிக்க வேண்டும் என்றால் அப்படி ஒரு கதை அமையணும். அந்த படத்தை இயக்குகின்ற இயக்குனர், தயாரிப்பாளர் ஆகிய இருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வேண்டும்.
இந்த பொங்கலுக்கு எந்த படங்கள்லாம் போட்டி போட்டு ரிலீஸ் ஆகும்னு தினேஷ் கேட்டிருக்காங்க.
மகிழ் திருமேனியுடைய இயக்கத்திலே அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் தான் அடுத்த ஆண்டு பொங்கல் தினத்தன்று வெளியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த படத்தோடு எந்த படம் போட்டி போட போகிறது அப்படின்றதெல்லாம் டிசம்பர் மாதம் கடைசி வாரத்தில் தான் தெரிய வரும்.
அனிருத் ரஜினியோட சொந்தக்கார பையன், அப்படி இருந்துமே ஏன் இது வரைக்கும் அவர் கல்யாணம் பண்ணாம இருக்காங்க, பொண்ணு யாரும் கொடுக்கலையான்னு ஜான் பாலக்கோட்ல இருந்து கேட்டிருக்காங்க.
அனிருத்துக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்றால் அவருக்கு பொண்ணு கொடுக்க யாருமே தயாராக இல்லை அப்படின்னு அர்த்தமா என்ன? அனிருத் எப்போது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை முடிவெடுக்கிற உரிமை அவருக்கு தானே இருக்குது. அப்படி இருக்க அதை பற்றி நாம் பேசுறது எப்படி சரியாக இருக்கும்?
ராபர்ட் வனிதா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்திருக்கிறது பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு விக்னேஷ் கேட்டிருக்காங்க.
அது நான் கருத்து சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சாய் வித் சித்ரால நீங்க நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க ராங்கான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து வேற வழி இல்லாம அதை எடிட்டிங்ல தூக்கியிருக்கீங்களான்னு கார்த்திக் சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
Chai with Chithra நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற விருந்தினர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வெளியிட்டு விடுவோம். அதையெல்லாம் தாண்டி அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்களே இந்தந்த விஷயத்தை நாங்கள் தப்பாக பேசிட்டேன், அதனால் அதை மட்டும் நீங்கள் நீக்கிவிட முடியுமா என்று கேட்டால் அதை நீக்குவோமே தவிர நாம்பளாக எதையும் எப்போதும் நீக்க மாட்டோம்.
பிக் பாஸ்ல இந்த தடவை தேர்வாகி இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் பத்தின உங்களுடைய கருத்து என்னன்னு லக்ஷ்மணன் கேட்டிருக்காங்க.
உங்களுடைய இந்த கேள்விக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறவங்க பதில் சொன்னால் தான் சரியாக இருக்கும். நம்முடைய Touring Talkies இல் இதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறாங்க. அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி தொடர்ந்து விமர்சனம் செய்யிருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய கேள்விக்கான விடையை நிச்சயமாக அவங்க தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
காலம் மாறியும் ஏன் சினிமால இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டீரியோ டைப்ஸ் மாறாமலேயே இருக்கு? குத்துப்பாட்டு, கிளாமர் ஹீரோயின்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்பதான் மாறும்னு நம்பிராஜன் ஏர்வாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
குத்துப்பாட்டு கலாச்சாரம் அடியோடு Tamil Cinema உலகத்தை விட்டு போயில்லை அப்படின்னாலும் பெருவாரியாக குறைந்திருக்கிறது.
தமிழ்ல முதல் தடவையா அதிக பொருட்செலவுல எடுக்கப்பட்ட படம் எதுன்னு பாலசுப்ரமணியம் கடலாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
இன்றைக்கு Tamil Cinema உலகிலே பல பிரம்மாண்டமான படங்கள் உருவாகின்றன. அதுக்கெல்லாம் முன்னோடின்னா ஜெமினி அதிபரான எஸ்.எஸ். வாசன் அவர்கள்தான்.
பார்லமெண்ட் அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு துறையை ஹைஜாக் பண்ற மாதிரியான காட்சிகள் எடுக்கணும்னா அந்த சம்பந்தப்பட்ட துறை கிட்ட என்ஓசி வாங்கணுமா? என்ஓசி வாங்குறதுக்கு அவங்க மொத்த படத்தையும் ஓட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கான்னு மட்டக்களப்புல இருந்து மயூரன் கேட்டிருக்காங்க.
அது போன்ற காட்சி அடங்கிய படங்களை எல்லாம் நீங்கள் படமாக்குவதற்கு யாரும் என்ஓசி தரமாட்டாங்க. படத்தை நீங்கள் படமாக்கியதற்கு பின்னாலே தணிக்கை குழுவினர் அந்த படத்தை போட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு எதுவும் ஆட்சேபகரமாக தெரியலன்னா உங்களுக்கு அதற்கான தணிக்கை சான்றிதழை கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த படத்தை தடை செய்யக்கூட அவர்களுக்கு உரிமை உண்டு.
டைரக்டர் ஹரி அவருடைய அடுத்த படத்துக்கு ரெடி ஆகிட்டாரான்னு சரவணன் காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ஹரி தன்னுடைய அடுத்த படத்துக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அன்னியன் 2 படத்தை சங்கர் எடுப்பாரா மாட்டாரான்னு ஸ்ரீராம் கேட்டிருக்காங்க.
இப்போதைக்கு அன்னியன் 2 திரைப்படத்தை எடுக்கின்ற எண்ணம் சங்கருக்கு இருப்பதாக தெரியல. அவருடைய இலக்கு எல்லாம் அடுத்தது வேல்பாரி தான்.
தங்கமீன்கள் பட இயக்குனர் ராம் எப்பவுமே யுவன் சங்கர் ராஜா கூட்டணியில தான் படம் பண்ணுவாரு. அவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ண சொல்லுவாரு. ஆனா அவருடைய அடுத்த படத்துக்கு யுவனை வந்துட்டு அப்ரோச் பண்ணலன்னு சொல்றாங்களே, இது எதனால? யுவனுடைய மியூசிக் மேல அவருக்கு ஆர்வம் இல்லையா, இல்லைன்னா பல பேர் சொல்ற மாதிரி யுவனை ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கான்னு மதிஷான் ஸ்ரீலங்கால இருந்து கேட்டிருக்காங்க.
மிர்ச்சி சிவா கதாநாயகனாக நடிக்க ராம் இயக்குகின்ற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசை. அந்த படத்துக்கான பின்னணி இசை சேர்ப்பு வேலைகள்லாம் கூட அவர் முடித்து விட்டார் என்று சமீபத்தில் என்னிடம் பேசி கொண்டிருக்கும் போது மிர்ச்சி சிவா குறிப்பிட்டார். அதனால் அந்த படத்துக்கு இசையமைப்பாளரை ராம் மாற்றி விட்டார் அப்படின்னு வெளியான தகவல் இருக்கு. அது சரியான தகவல் இல்லை.
சிவாஜி, kamal, rajinikanth இவங்க 3 பேர் கூடயுமே நடிகை ஸ்ரீபிரியா நடிச்சிருக்காங்க. யார் கூட அதிகமா ஸ்ரீபிரியா நடிச்சாங்கன்னு செண்பகராமன் தோரணமலையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஸ்ரீபிரியா மிக அதிகமான திரைப்படங்களை இணைந்து நடித்ததுன்னா அது superstar rajinikanth உடன் தான்.
KS Ravikumar அவர்கள் அடுத்ததா இப்போ ராணா படத்தை இயக்குவாரு. அதே மாதிரி shankar velpaari படத்தை தான் நெக்ஸ்ட் இயக்க போறாரா இல்ல வேற எதுவும் படமான அஜய் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ராணா திரைப்படம் மீண்டும் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி உருவாவதாக இருந்தால் எப்போது உருவாகும் என்பதை பற்றியெல்லாம் Chai with Chithra நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட KS Ravikumar விரிவாக பதிவு செய்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் தெரிய வரும். இயக்குனர் சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அடுத்த இலக்குன்னா அது வேல்பாரி தான். அந்த படப்பிடிப்பை முதலிலே தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார்.
நீங்க சின்ன வயசுல வீட்டுல போய் சொல்லி தேட்டருக்கு போய் மாட்டிருக்கீங்களான்னு ஹர்னி கேட்டிருக்காங்க.
சின்ன வயசில் பொய் சொல்லி ஒரு முறையாக இருமுறையாக பல முறை நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். பொதுவாக என்னுடைய அப்பாவுக்கு சினிமான்னா அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் சினிமான்னா உயிர். அதனால் சினிமாவை பார்ப்பதற்கு நான் எப்போவுமே ஒரு தந்திரத்தை கையாளுவேன். தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னா வேலூரில் காலையில் 7 மணிக்கெல்லாம் புதிய படங்களை திரையிட்டுடுவார். காலையில் எழுந்து குளித்து முடித்து புது ட்ரெஸ்ஸெல்லாம் மாட்டினோடனே அப்பா ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்பினேன்னா காலை காட்சியை பார்த்து விட்டு தான் மதியம் வீட்டுக்கு திரும்புவேன். மதியம் அப்படி தான் சாப்பிட்டு முடித்த உடனே வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். இந்த முறை அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன், எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புவேன். திரும்பவும் மதியம் ஒரு படத்தை பார்த்துட்டு தான் வீடு திரும்புவேன். இப்படி தீபாவளி தினத்தன்று குறைந்தது 2 அல்லது 3 படங்களை பார்ப்பது என்பது அப்போதெல்லாம் எனக்கு வழக்கமாக இருந்தது. இன்று ஒரு புத்தகம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நான் அறிமுகம் செய்ய விரும்புகின்ற புத்தகம் பஞ்சு அருணாச்சலம் என்ற பெயரிலே நான் எழுதிய புத்தகம். கதாசிரியர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்று Tamil Cinema வின் பல தளங்களிலே சாதனை படைத்தவர் தான் பஞ்சு அருணாச்சலம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சுவையான சம்பவங்களுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் இந்த நிகழ்ச்சியிலே உங்களிடம் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சாரதா திரைப்படம் தான் இயக்குனர் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கிய முதல் திரைப்படம். அந்த படத்துக்கு இசையமைத்தது கே.வி. மகாதேவன். பாடல்களை எல்லாம் எழுதியது கவிஞர் kannadasan. அந்த காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனிடம் உதவியாளராக இருந்தவர் தான் பஞ்சு அருணாச்சலம். கண்ணதாசனை தொடர்பு கொள்ளணும்னா பஞ்சு அருணாச்சலத்திட்ட தான் தொடர்பு கொண்டு பேச வேண்டும். சாரதா படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் முடிந்து அந்த படத்தை போட்டு பார்த்தபோது இன்னும் ஒரு பாடலை இந்த படத்திலே சேர்த்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் அந்த படத்தினுடைய இயக்குனரான கே.எஸ். கோபாலகிருஷ்ணனுக்கும் இசையமைப்பாளரான கே.வி. மகாதேவனுக்கும் வந்தது. உடனடியாக கண்ணதாசனை தொடர்பு கொள்வதற்காக பஞ்சு அருணாச்சலத்தை தொடர்பு கொண்டார்கள். அப்போ தான் kannadasan ஊரில் இல்லை என்ற விவரமும் அவர் திரும்ப வருவதற்கு சில நாட்கள் ஆகும் என்ற விவரமும் அவர்களுக்கு தெரிய வந்தது. அவர் இல்லைன்னா என்ன, இந்த டியூனுக்கு நீ பாட்டு எழுதிவிடு என்று பஞ்சு அருணாச்சலத்திடம் சொன்னார் கே.வி. மகாதேவன். கவிஞர்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நான் எப்படி பாட்டு எழுத முடியும் என்று பஞ்சு அருணாச்சலம் சொன்னபோது அவர் ஊரில் இருந்து வந்தவுடனே அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி சம்மதம் வாங்குறது எங்கள் பொறுப்பு, அதனால் நீ கவலைப்படாமல் எழுது என்று டியூனை வாசிக்க தொடங்கினார் கே.வி. மகாதேவன். அவர் டியூனை வாசித்த உடனே மணமகளே மருமகளே வா வா, வலது காலை எடுத்து வைத்து வா வா என்று பல்லவி எழுதினார் பஞ்சு அருணாச்சலம். அந்த பாடலை எழுதும்போது அடுத்து பல தலைமுறைகளுக்கு திருமண வீடுகளிலே ஒலிக்கப் போகின்ற ஒரு பாடலாக அந்த பாடல் அமையப் போகிறது என்று அந்த பாட்டை எழுதிய பஞ்சு அருணாச்சலத்துக்கும் தெரியாது, இசையமைத்த கே.வி. மகாதேவனுக்கும் தெரியாது. அதற்கு பின்னாலே புரட்சித் தலைவர் mgr நடித்த திரைப்படங்கள் உட்பட பல திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுகின்ற வாய்ப்பை பஞ்சு அருணாச்சலம் பெற்றார் என்றால் அதற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்தது சாரதா படத்திலே அவருக்கு முதல் முதலாக கிடைத்த அந்த வாய்ப்பு தான். இந்த புத்தகத்தை டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய விலாசம், இந்த புத்தகத்தினுடைய விலையெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருப்பமுள்ள ரசிகர்கள் வாங்கி படிக்கலாம்.
செந்தில் போய் பார்த்தேன்.
நல்லா பண்ணியிருந்தீங்க. இதில் நம்ம அப்போ ஒரு படம், சொந்த படம், அதான் அர்ஜுன் படம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபைட்டு, சோலோ ஃபைட்டு, சம்பளம் எவ்வளோ கேட்குறீங்க? ராணுவ வீரர் rajini சாருக்கு டூப் அப்படின்னாங்க. சரின்னு போயிருந்தேன். அப்போ பெட்ரோலை ஊற்றி லோஷனையும் ஊற்றிருக்காங்க. ஆக்ஷன்ட்டாங்க. நம்மளுக்கு ஃபைட் பண்ண போகிறேன். அது ரத்தன மாஸ்டரை மறக்க முடியாது. அது என்னன்னா இப்படி பண்ணி எல்லாம் இது பண்ணுறாங்க, இந்த பக்கம் இருக்கு, இங்கே எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.